நமது தேசிய கீதத்துக்கு இணையான இன்னொரு பாடல் இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டுல பங்கிம் சந்திர சாட்டர்ஜி ஆனந்த மடம் என்ற நூலில் இயற்றிய வந்தே மாதரம் என்ற பாடல் தான் அது. அன்றைய காலகட்டத்தில் மக்களிடையே எழுச்சியை ஊட்டிய ஒரு பாடல் என்றால் அது வந்தே மாதரம் என்ற பாடல் தான். இந்த இதே போல தேசிய கீதத்துக்கு இணையான மற்றொரு பாடல் என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு ஆகஸ்ட் பதினாறுல இத்திஹாத் என்ற வார இதழில் மகாகவி இக்பால் என்பவர் பாடிய சாரே ஜஹான்சி அச்சா என்ற பாடல் தான் அது. இப்படி இந்த மூன்று பாடல்களுமே மக்கள் மத்தியில பாடி பிரபலமா இருந்த காலத்துல நமது நாட்டுக்கான தேசிய கீதமா எந்த பாடலை தேர்ந்தெடுப்பது என்ற ஒரு சர்ச்சை அப்பயே எழுந்துச்சு. அதனால நமது நாட்டிற்கான தேசிய கீதமாக எந்த பாடலை தேர்ந்தெடுப்பது என்ற பொறுப்பை இந்திய அரசியல் நிர்ணய சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்களிடம் ஒப்படைப்பது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுச்சு. அதன்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி நாலு அன்று கூட்டப்பட்ட இந்திய அரசியல் நிர்ணய சபை கூட்டத்தில் டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் இந்தியாவின் தேசிய கீதமாக ரவீந்திரநாத் தாகூர் இயற்றிய ஜனகண மன என்ற பாடலின் சொற்களும் இசையும் இந்தியாவின் தேசிய கீதமாக அறிவிக்கப்படுகிறது என்ற ஒரு செய்தியை வெளியிட்டார். ஆனால் அதே நேரத்துல சுதந்திர போராட்ட வரலாற்றில் மிக முக்கிய பங்காற்றிய வந்தே மாதரம் என்ற பாடலும் தேசிய கீதத்துக்கு இணையான அந்தஸ்து வழங்கப்படும் என்ற செய்தியையும் அறிவித்தார். அதே நேரத்துல சாரே ஜஹான்சே அச்சா என்ற பாடலை பற்றிய எந்த செய்தியுமே சொல்லப்படலை. ஆனால் இந்திய தேசிய இராணுவத்துல சாரே ஜஹான்சே அச்சா என்ற பாடல் அடிக்கடி பாடப்பட்டு இந்தியாவின் தேசிய உணர்ச்சியை ஊட்டக்கூடிய ஒரு பாடலாக அமைந்திருக்கு. சரிங்களா?